வணக்கம் எனது அருமை தமிழ் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ GST ரேட்டெல்லாம் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க 22 செப்டம்பருக்கு அப்புறம். அது வந்து சோலார் இண்டஸ்ட்ரி வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து ரேட்டெல்லாம் குறையுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சோலார் ஒரு வீட்டுக்கு சோலார் போடுறது அப்படின்னா என்னென்ன வேணும் அப்படின்னா, ஒரு சோலார் பேனல் வேணும், அதுக்கப்புறம் பேட்ரி வேணும், அதுக்கப்புறம் வந்து சோலார் இன்வெர்ட்டர் வந்து வேணும் நமக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து 12% GST இருந்துச்சு. அது வந்து இப்போ வந்து 5%ஆக குறைச்சிருக்கிறாங்க. ஸோ சோலார் பேனல் வந்து 12லேருந்து 5ஆக குறைஞ்சிருக்குது. இது வந்து 5% வந்திருக்குங்க. ரொம்ப சின்னதாக தெரியுது, ஓகே பரவாயில்ல. அடுத்தது பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான பேட்ரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லெட் ஆசிட் பேட்ரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா lithium battery. So lead acid பேட்டரிக்கு முதல்ல வந்து 28% இருந்துச்சு. அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா 28லேருந்து 18 குறைச்சிருக்கிறாங்க. லித்தியம் பேட்ரி 18%, அதில் எந்த சேஞ்சும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து சோலார் இன்வெர்ட்டர் வேணும். சோலார் இன்வெர்ட்டர் வந்து 18% GST, அதில் எந்த வித்தியாசமுமே இல்லை, 18% வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு சோலார் அமைக்கிறதுக்கு இந்த மூணு வேணும். ஒரு சின்ன வீட்டுக்கு சோலார் அமைக்கிறதுக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ரைட், நாம் இப்போ ஆன்லைனில் வந்து என்ன ரேட் வருதுன்னு பார்க்கலாம். ஒரு சிம்பிளான சிஸ்டம் வேணும் அப்படின்னா நமக்கு மினிமம் ஒரு 200 what solar panel பார்க்குறோம். அதில் பார்க்கும்போது 200 what solar பேனலுக்கு இங்கே என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு கிடைக்கிறது இது ஒரு ஜின் சோலார்னு 200 வாட் கிடைக்கிது ஃப்ளிப்கார்ட்டில். இது வந்து 5000 ரூபா சொல்லுது. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 225 வாட்ஸில் வந்து பேக்கப் 2 வந்து 8620 ரூபா சொல்லுது. இது ரொம்ப ரொம்ப கம்மியாக, 200 வாட்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் ரேட்டுக்கு போய்க்கலாம் நாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகட்டும். இது வந்து UTL solar 225 watts mono solar panel 225 watts backup 2ன்னு போட்டிருந்தா ரெண்டு பேனல். ஸோ 8620 ரூபாய்க்கு வந்து ரெண்டு பேனல் கிடைக்கிது. 225 ப்ளஸ் 225, அப்போ வந்து 450 வாட்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து UTL solar. UTL solar வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டு. ஏற்கனவே நான் வந்து போட்டிருக்கிறேன். 25 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க, 10 இயர்ஸ் வந்து ப்ராடக்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க pan India sales and service கொடுக்குறாங்க. சோலார் பேனலை பொறுத்தளவுக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை. ஒன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா போதும், அது பாட்டுக்கு வேலை செஞ்சிட்ருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிராண்டு தான் இது. நீங்கள் ஒரு 8620 ரூபா போட்டோம்னா நமக்கு ரெண்டு சோலார் பேனல். இது வந்து கூட ஏதாச்சும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வருமானு எனக்கு எக்ஸாக்டாக தெரில. பட் நம்ம ஒரு வந்து அப்ராக்சிமேட்டாக பட்ஜெட் போடுறதுக்கு இந்த அமௌண்ட் அப்படியே போட்டுக்கலாம். 2620 ரூபாய் நம்ம வந்து பட்ஜெட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ நான் வந்து இங்கே வந்து எக்ஸல் ஷீட் போட்டிருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஐட்டம் சோலார் பேனலு 2 நம்பரு 8620 ரூபா. ஸோ இங்கே வந்து 8600 ரூபா சேர்த்துருக்குறேன் அதில். ஓகே, இந்த ஐட்டத்தை இங்கே கொண்டாந்து நம்ம சேர்த்தியாச்சு. ஸோ அடுத்த ஐட்டம் என்னென்னு நாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து பேட்ரி. ஸோ பேட்ரியில் வந்து நாம் பார்க்கலாம் என்ன அப்படின்னா வந்து ஒரு சர்ச் பண்ணலாம். நாம் வந்து 100 Ah battery, 100 Ah inverter battery. Okay, அதில் வந்து 100 இன்வெர்டர் பேட்ரி வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒக்காயா 48 months. Okay, இது வந்து ஒரு நல்லா விலை கம்மியாக தெரியுது. ஏன்னா நம்ம ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசான் மட்டும்தான் நம்ம எடுத்துருக்குறோம். வேறு இதெல்லாம் வந்து நம்ம போகல, அவங்க சப்ளை பண்ணுவாங்களா நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து 48 months 160 ampere ஹவரே வருதா, வெரி குட். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 9500 ரூபா. நம்ம இங்கே என்ன பண்ணிக்கிறோன்னு பார்க்கலாம். இது வந்து 48 months 160 ampere, ரொம்ப சூப்பரான ஒரு பேட்ரி. ரேட் அந்தளவுக்கு குறைஞ்சிருக்குதுங்க. ஸோ இங்கே வந்து நான் பார்க்கலாம், ஏற்கனவே பேட்ரிக்கு 9200 போட்டிருக்கிறேன்னா ஆக்சுவலாக இங்கே என்ன வருது ரேட்டு 9500 ரூபா. ஓகே, 9500 ரூபா. அப்போ இது கொஞ்சம் ரேட் அதிகமாகும். இல்லைன்னா பேட்ரி நாம் இன்னும் குறைக்கணும். ஓகே, 9200 ரூபாய்க்கு என்ன பேட்ரி பார்த்துருந்தோம்னு பார்க்கலாம். 9200 ரூபாய்க்கு என்ன பேட்ரி இது பார்த்துக்கலாம். இந்த பேட்ரி வந்து 9000, ஓகே, 160 ரூபா, 140 ஆம்பியர் ஹவர். ஸோ அதே வந்து ஒக்காயா தான். 9160 இங்கே ரேட் வருது. 9200 நான் ரவுண்டாக போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9200 ரூபா பேட்ரி. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 48 months warranty இருக்குது. அதில் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா 4 இயர்ஸில் 2 இயர்ஸ் வந்து பேட்ரி ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நியூ பேட்ரி கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே 2 இயர்ஸ் கழித்து உங்களுக்கு பேட்ரி வருது, ஏதாச்சும் பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பேட்டரி வந்து நீங்கள் என்ன ப்ராப்ளம் சரி பண்ணி கொடுத்துருவாங்க, அல்லது அந்த பேட்டரி எடுத்துகிட்டு உங்களுக்கு புது பேட்டரி கொடுப்பாங்க வித் மினிமம் சார்ஜ். அந்த பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு மினிமம் சார்ஜ் வாங்குவாங்க. ஸோ இது வந்து 4 இயர்ஸ்க்கு உள்ள பேட்டரி. இதெல்லாம் முதல்ல பேட்டரி ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ 140 ஆம்பியர் ஹவருங்கிறது நல்ல ஒரு உங்களுக்கு ஆஃபர் தான். ஓகே, ரைட், நம்ம பேட்டரி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இன்வெர்ட்டர் வந்து நம்ம பார்க்கணும். ஓகே, இன்வெர்ட்டர் எங்கேயாச்சும் போய் தேடலாம். இன்வெர்ட்டர் தேடுறதுக்கு ஓகே, அப்போ வந்து ஒரு 600 VA solar inverter.
இன்வெர்ட்டர் ப்ரைஸ் சர்ச் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஓகே 600ல் ஒன்றும் ஒழுங்காக காட்டலையே. ஏன் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அமேசான் அல்லது ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் இருக்கிற ஒரு இன்வெர்ட்டர், லூமினஸ், நல்ல ஒரு பிராண்டு தான். இது வந்து பார்த்தோம்னா 850E அப்படிங்கிற மாடல். ஸோ 850 இந்த ஈங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருந்தால் சோலார் இன்வெர்ட்டர். அது சோலார் இன்வெர்ட்டர் இருக்கணும், சோலார் இன்வெர்ட்டர்னு போட்டிருக்கணும். இல்லை அப்படின்னா அதை வாங்கக்கூடாது நாம். ஸோ இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5095, 5100 ரூவான்னு வச்சுக்குவேன். 3 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ரெண்டாவது அதனுடைய கெப்பாசிட்டி என்னென்னு பார்க்கலாம். 500 VA pure sine wave, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 500 வாட்ஸ் அளவுக்கு பவர் இதில் கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி maximum supported panel power of 500 watts power அப்படின்னா என்ன அப்படின்னா 500 வாட் அளவுக்கு நீங்கள் இதில் சோலார் பேனலை கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். நாம் எவ்வளோ முதல்ல வாங்கலான்னு டிசைட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா 450 வாட்ஸ்க்கு வாங்கலான்னு டிசைட் பண்ணிக்கிறோம். ஸோ இது 500 வாட்ஸ் வரைக்கும் போட்டுக்கலான்னு சொல்லுது. ஸோ இந்த இன்வெர்ட்டர் நாம் சூஸ் பண்ணுறோம். 5095 ரூபா இந்த இன்வெர்ட்டர். இது வந்து சோலார் இன்வெர்ட்டர் அப்படிங்கிறத வந்து நாம் பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த சோலார் சார்ஜிங் அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ தான் வந்து சோலார் பேனலை கனெக்ட் பண்ணும்போது வந்து சார்ஜ் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது சோலார் சார்ஜிங் இதில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், இப்போ இந்த இன்வெர்ட்டர் நாம் நம்ம விலையில் சேர்த்தணும். இன்வெர்ட்டர் ஒன்று 5100 ரூபா. ஸோ இங்கே இணைச்சாச்சு. ரைட், இப்போ 3 ஐட்டத்தையும் நாம் சேர்த்துருக்குறோம். இந்த 3 ஐட்டத்தையும் சேர்த்துனா நமக்கு என்ன ரேட் வரும் அப்படின்னு ஜஸ்ட் இங்கே ஒரு பார்த்துடலாம். 22,920 ரூபா வருது இந்த 3 ஐட்டம் மட்டும். ஸோ இந்த 3 ஐட்டம் மட்டும் சேர்த்துனா நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஆயிருமா எல்லாம் அப்படின்னா இது வந்து மெயின் ஐட்டம்ஸ். ஸோ இது கூட கூட கொஞ்சம் ஐட்டம்ஸ் வேணும், அக்சசரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாண்டு, அந்த சோலார் பேனலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாண்டு வேணும். இது உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாண்டோட ரேட் கொஞ்சம் அதிகமாகும். இல்லை அப்படின்னா எங்கேயாச்சும் நீங்கள் இந்த டின் சீட்டு, தகர சீட்டு போட்டிருக்கிறீங்க, இல்லை சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அது மேலே வந்து நம்ம இந்த சோலார் பேனலை ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃப்ரேம் பெருசாக வேணும், ஏன்னா அது ஏற்கனவே ஒரு ஆங்கிள் இருக்கும், அந்த ஆங்கிள் மேலே இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டாண்டுக்கு வந்து நமக்கு ஆகிறது வந்து ஒரு மேக்ஸிமம் 1000 ரூபான்னு போடுறோம். இந்த ரேட் இப்போதைக்கு நான் இங்கேருந்து எடுத்துட்றேன், மொத்த ரேட்டுக்கு வந்துருக்கு. ஸ்டாண்டு 1000 ரூபா. தென் அதுக்கப்புறம் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒயர் வேணும், டிசி ஒயரு, டிசிடிபி இதெல்லாம் வேணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 ரூவா நான் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? அப்போ மொத்தமாக நமக்கு இது எல்லாத்தையும் சேர்த்தும் போது ஆகிற ரேட்டு வந்து 25,420 ரூபா. ஸோ நமக்கு மெட்டீரியல் மட்டுமே ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே வருது. அதுக்கு மேலே ஃபிக்ஸிங் சார்ஜஸ் வரும். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து லேபர்ஸ் நமக்கு வேணும், 2 பேராவது ஆள் வேணும். அப்புறம் அதெல்லாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 1 டே எடுத்துக்கும். அதுக்கான லேபர் சார்ஜஸ் வந்து ஒரு ஆளுக்கு 1000 ரூபான்னு போட்டாலும் 2 பேர்த்துக்கு 2000 ரூபா. இப்போ மொத்தமாக நான் போட்டிருக்கிறது வந்து 27,500 ரூபா போட்டிருக்கிறேன். 27,500 ரூபா போட்டோம்னா நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த மினிமம் நம்ம இந்த இன்வெர்ட்டர், சோலார் இன்வெர்ட்டரு, அப்புறம் வந்து பேனல் என்ன போட்டோம் நாம, இந்த 2 பேனலு, அதுக்கப்புறம் பேட்ரி, ஒக்காயாவில் ஒரு 140 ஒரு பேட்ரி, இந்த 3 ஐட்டம் நாம் போட்டு அழகாக ஒரு வீட்டுக்கான சோலார் இன்வெர்ட்டர் வந்து நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ மொத்த பட்ஜெட் எவ்வளோ பார்த்தோன்னாமோ இதில் வந்து 27,500 ரூபா இருந்தால் போதுங்க. இந்த 27,500 ரூபா போட்டதுனால எனக்கு என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து கரண்ட்டே இல்லை அப்படின்னாலும் அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். டே டைமில் கரண்ட்டு போயிடுச்சு, நைட் டைமில் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னாலும் எப்போ கரண்ட்டு போனாலும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூபிஎஸ் இன்வெர்ட்டராகவும் வேலை செஞ்சுக்கும். கரண்ட் எப்போல்லாம் இல்லையோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது பாட்டுக்கு லைட் ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது காலையில் வந்து சன் வந்தோன்னு, சூரியன் வந்தோன்னு ஒரு 7:30 மணிக்கெல்லாம் வந்து ஈபியை கட் பண்ணி விட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற லைட் ஃபேனெல்லாம் வந்து இது வந்து சோலாரில் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லுங்கிறது வராது. இப்போ நம்ம எவ்வளோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரியும் சார்ஜ் ஆகிட்டே இருக்கும் பகல் நேரத்தில். ஈவினிங் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 7 மணி சுமாருக்கு வந்து பேட்டரியில் இருக்கிற சார்ஜ் வந்து ஒரு 50% குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக அதில் செட் பண்ணி வச்சுக்கலாம். 50% குறையுது அப்படின்னா அப்போது வந்து உங்கள் வந்து இந்த பேட்டரியில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு இபியை உள்ளே விடும். சார் எங்கள் வீட்டில் இபியே இல்லைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அது பேட்டரியிலே ஓடிட்டுருக்கும். நீங்கள் வந்து என்னென்னா லைட்டெல்லாம் தேவையில்லாமல் ரொம்ப போடாதீங்க, அளவாக போட்டு வச்சுக்கோங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் மட்டும் ஓடணும் அப்படின்னா அந்த ஃபேன் மட்டும் ஓடிக்கிட்டோம், அவ்வளோதான் நீங்கள் தூங்கும்போது. ஸோ ஏன்னா பேட்ரி 140 ஆம்பியர் ஹவர் இருக்குது, கண்டிப்பாக ஒரு ஃபேன் வந்து நைட் ஃபுல்லாக ஓட்டிக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன வீட்டுக்கு இது போதும். இல்லை எங்களது வந்து 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் ஹவுஸ்னால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுவே போட்டு வச்சுட்டாலுமே உங்களுக்கு வந்து டே டைமில் ஃபுல்லாக இது வந்து ஒரு 2 யூனிட் 3 யூனிட் எவ்ரி டே உங்களுக்கு வந்து மிச்சம் பண்ணி கொடுக்குங்க. 2 யூனிட் மிச்சம் பண்ணாலே மாதம் என்னாச்சுங்க, 60 யூனிட் மிச்சம் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு 2 மாதத்துக்கு 120 யூனிட் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் எப்போ கரண்ட்டு போனாலும் இது கவலையே இல்லை, இது எரிஞ்சிட்டே இருக்குங்க. கரண்ட்டு போனாலும் லைட் எரியும், ஃபேன் ஓடும். ஐயோ இன்றைக்கி ஷட் டவுன் பண்ணிக்கிட்டான், ஐயோ கரண்ட் கட் பண்ணிக்கிட்டான், இந்த பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா நீங்களே உங்களுக்கு வேணுங்கிற மின்சாரத்தை வந்து தயாரிச்சுக்கிறீங்க இந்த சிம்பிளான இந்த சிஸ்டத்தை வச்சு. ஓகே, இது வந்து ரொம்ப அருமையான ஒரு சிஸ்டம். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இது வீட்டில் வந்து போட்டுக்கலாம். இல்லை இதை விட எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக போட்டிருக்கிறேன். என்ன அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த இன்வெர்ட்ரு சொன்னேன் இல்லைங்களா, இன்வெர்ட்டர் வந்து 500 வாட்ஸ் தான் இதில் போட்டிருக்கு. இதுலேயே பாருங்கள் அதிகமான வாட்ஸ் உள்ள இன்வெர்ட்டர் இருக்குது. NXG 1850ன்னு போட்டிருக்காங்க ஒன்று. இதில் பாருங்கள் டிஜிட்டல் டிஸ்பிளேவோடு இருக்குது இந்த மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா 1850, இது 1500 V, அதாவது 1500 வாட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் லோடு கொடுக்கலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற கிரைண்டரோ மிக்சியோ இதில் போட்டு ஓட்டலாங்க. ஃப்ரிட்ஜு கூட இதில் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 24 volt system. 24 volt சிஸ்டம்னா என்னாங்கன்னா, பேட்ரி வந்து உங்களுக்கு 2 பேட்ரி போடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து இன்னும் அதிகமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதில் மொத்தமாக பாருங்கள் 1500 வாட்ஸ் வரைக்கும் பேனல் கனெக்ட் பண்ண முடியும். 1500 வாட்ஸ் பேனல் கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா 1000 வாட்ஸ் பேனல் 1 கிலோவாட்டுக்கு பேனல் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 5 யூனிட் நல்லா உங்களுக்கு தயாரித்து கொடுக்கும். அது வந்து அடுத்தது உங்களுக்கு வந்து செலவு என்னால் எக்ஸ்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு போய்க்கலாம். இந்த இதை வந்து இன்வெர்ட்டர் பெருசாக போட்டு பேனலை வந்து 1 கிலோவாட்டுக்கு போட்டு பேட்ரியும் டபுள் பேட்ரி போட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பட்ஜெட் வந்து அப்போ எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிடுறேங்க. பட்ஜெட் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 50,000 ரூபா வந்துடுங்க. 50,000 ரூபா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரி 50,000 ரூபா நீங்கள் போட முடியும் என்னால் அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக பெரிய சிஸ்டத்துக்கு போய்க்கலாம். நீங்கள் இந்த சிஸ்டத்தை வந்து நீங்கள் இன்னுமே அதிகம் பண்ணிக்கலாம். பட் எனக்கு அவ்வளோவெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இது மட்டும் போதும் அப்படின்னா அங்கே 27,500 ரூபா நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா போதும் போட்டு சின்ன அளவுக்கு சிஸ்டம் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு 1 கிலோவாட்டுக்கு கம்ப்ளீட்டாக பெரிய அளவுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் நீங்கள் போடுறதுக்கு 50,000 ரூபாய்க்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இன்னும் 3 கிலோவாட்ஸ் போடுறது அப்படின்னா ஒரு 1.25 1.10 to 1.25 லட்சம் ரூபா செலவு பண்ணுங்க. 3 கிலோவாட்ஸ் போடலாம். ஒரு 3 BHK 4 BHK ஹவுஸுக்கு போட்டிங்கன்னா மொத்தமாக EBயே உங்களுக்கு தேவையில்லை, அதிலே ஓடிக்கும். ஒரு 1.25 லட்ச ரூபா செலவு பண்ண எவ்வளோக்கு வேணாலும் சோலார் போடலாங்க. நம்ம சௌகரியம், நம்மளால் எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ அதை வச்சு நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக சோலார் போட்டுக்கோங்க. வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். ஏன்னா வீடு ஒவ்வொருத்தரும் கட்டும்போது இன்றைக்கி வீடு கட்டுறதுக்கு நிறைய பேர் 1 கோடி ரூபாங்கிற சாதாரணமாக செலவு பண்ணுறாங்க. அந்த 1 கோடி ரூபா செலவு பண்ணுறவங்க ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ செலவு பண்ணாங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சோலார் ஜம்முன்னு போட்டுக்கலாங்க. 24 ஹவர்ஸ் சோலார்லேயே ஓடும். அதனால் எல்லோரும் சோலாருக்கு நீங்கள் மாறுங்கிறது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். மக்களை, இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.